ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த உலகத்துல இது வரைக்கும் தீர்க்கப்படாத ஒரு மர்மமா இருந்துட்டு வர பெர்முடா ட்ரையாங்கிளை பத்தி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோல வர பெர்முடா ட்ரையாங்கிளை பத்தின விஷயங்கள் எல்லாமே உங்களை கண்டிப்பா ஆச்சரியப்படுத்தும். ஸோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்க. Welcome back, இது tamilzanfacts. இந்த பெர்முடா ட்ரையாங்கிளுக்குள்ள போய் யாருமே இது வரைக்கும் ஆராய்ச்சி செஞ்சதில்ல. காரணம், இதுக்குள்ளார போன யாருமே இது வரைக்கும் திரும்பி வரல. இந்த பெர்முடா ட்ரையாங்கிள் நடந்த சம்பவங்களும் அது மூலமா அறிவியல் அறிஞர்களால கண்டுபிடிக்கப்பட்ட விஷயங்களும் தான் இந்த பெர்முடா ட்ரையாங்கிளுடைய மர்மங்களை நீக்குது. அதன்படி இந்த பெர்முடா ட்ரையாங்கிள் நடந்த சம்பவங்களையும் அதன் மூலமா கண்டுபிடிக்கப்பட்ட சில விஷயங்களையும் தான் நாம இப்ப பார்க்க போறோம். இந்த லிஸ்ட்ல முதல்ல பார்க்க போற சம்பவம் ஃபிளைட் 19. இந்த ஃபிளைட் 19 பத்தி சொல்லணும்னா இந்த பெர்முடா ட்ரையாங்கிள் நடந்த சம்பவங்களையே இந்த ஃபிளைட் 19 மட்டும் தான் முக்கியமான ஒரு சம்பவமா பார்க்கப்படுது. சரியா 1945ஆம் ஆண்டு டிசம்பர் 5ஆம் தேதி அட்லாண்டிக் பெருங்கடல் பகுதியில 5 ஃபைட்டர் ஜெட்ஸை பறக்க விடுறாங்க. இந்த விமானங்களுடைய உண்மையான நோக்கமே 120 மைல்கள் கிழக்கு திசையில பறந்து அங்கிருந்து 73 மைல்கள் வடக்கு நோக்கி பயணிச்சு மறுபடியும் 120 மைல்கள் பயணத்துக்கு அப்புறம் கடற்படை தளத்துக்கே திரும்புறதா இருந்துச்சு. 2 மணி நேரத்துல இந்த பயணம் முடிஞ்சிரும்னு கணக்கிடப்பட்டது. ஆனா 4 மணி நேரம் ஆகியும் எந்த ஒரு விமானமுமே திரும்பி வரல. அந்த விமானங்களுக்கெல்லாம் என்ன ஆச்சுன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக இன்னொரு விமானத்தையும் அனுப்பி வைக்கிறாங்க. ஆனா அந்த விமானமும் திரும்பி வரல. மொத்தமா ஒரே நாள்ல 6 ஃபைட்டர் விமானங்கள் இந்த பெர்முடா ட்ரையாங்கிள் பகுதியில காணாம போயிருக்கு. அந்த விமான குழுல இருந்த எந்த ஒரு பைலட் கிட்ட இருந்தும் எந்த ஒரு தகவலுமே வரல. ஆனா அந்த குழுவை வழி நடத்திட்டு போயிட்டு இருந்த லெப்டினன்ட் சார்லஸ் கரேல் டைலருங்கிற ஒரே ஒரு பைலட் கிட்ட இருந்து மட்டும் தகவல் வந்துச்சு. அந்த பைலட் என்ன சொன்னார்னா, எங்க பிளைட்ல இருந்த காம்பஸ் வேலை செய்யல, நாங்க எந்த திசையை நோக்கி போய்கிட்டு இருக்கோம்னு கூட தெரியலன்னு சொல்லியிருக்காரு. இந்த லிஸ்ட்ல ரெண்டாவதா பார்க்க போறது கரோல் ஏ டீரிங். 1921ஆம் ஆண்டு பர்பேடாஸ்ல இருந்து வெர்ஜீனியாவை நோக்கி ஒரு கப்பல் புறப்படுது. இந்த கப்பலோட பேர் தான் கரோலிய டீரிங். இது பொதுவா 3 வாரத்துல வெர்ஜீனியாவை அடைஞ்சிரும். ஆனா இந்த தடவை இந்த கப்பல் 3 வாரத்துக்கு மேல ஆகியும் வெர்ஜீனியாவை அடையல. இதனால ரெண்டு பக்கத்துல இருந்தும் இந்த கப்பலை தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி அவங்க தேட ஆரம்பிக்கும் போது அவங்களுக்கு சில தகவல் கிடைக்குது. என்னன்னா, இந்த சம்பவம் நடக்கும்போது அந்த கப்பலை கிராஸ் பண்ணி இன்னொரு கப்பலும் போயிருக்கு. அந்த கப்பல்ல இருந்தவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க டிராவல் பண்ணி போகும்போது எங்களுக்கு எதிர்க்க ஒரு கப்பல் வந்துச்சு. அந்த கப்பல்ல இருந்தவங்க எல்லாருமே எங்களை காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு சொன்னதாகவும், மேலும் அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்குள்ளேயே அவங்க தங்களோட கப்பலை கிராஸ் பண்ணி போயிட்டதா சொல்லியிருக்காங்க. இந்த லிஸ்ட்ல மூணாவதா பார்க்க போறது கொலம்பஸ். 1492ஆம் ஆண்டு கொலம்பஸ் அட்லாண்டிக் பெருங்கடல்ல பயணம் பண்ணும்போது எங்கிருந்தோ வந்த எரிக்கற்கள் அவங்க இருக்கிற பகுதியை தாக்க ஆரம்பிச்சிருக்கு. அதே சமயம் அவங்க வச்சிருந்த எந்த ஒரு காம்பஸுமே அவங்களுக்கு கை கொடுக்கலன்னு சொல்லப்படுது. அவங்க பயணம் பண்ணிக்கிட்டு இருந்த அதே நேரத்துல கடலோட மேற்பரப்புல சில ஃபயர் பால்ஸ் தெரிஞ்சதாகவும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த சம்பவங்கள் எல்லாமே நடந்ததா சொல்லப்படுற இடமே இந்த பெர்முடா ட்ரையாங்கிள் பகுதி தான். அடுத்ததா இந்த லிஸ்ட்ல நாலாவது பிளேஸ்ல இருக்கிறது ஸ்டார் டைகர் மற்றும் ஸ்டார் ஏரியல். ஜனவரி 30 1948ஆம் வருஷம் இந்த பெர்முடா ட்ரையாங்கிள் பகுதியில ஸ்டார் டைகருங்கிற ஒரு விமானம் காணாம போயிருக்கு. கரெக்டா அதுக்கு அடுத்த வருஷம், அதாவது 1949ஆம் வருஷம் ஜனவரி 17ஆம் தேதி இதே ஏர் கம்பெனியை சேர்ந்த இன்னொரு விமானம் இந்த பெர்முடா ட்ரையாங்கிள் பகுதியில பயணிக்குது. அந்த பிளைட்டோட எல்லா கண்டிஷனுமே கரெக்டா இருந்திருக்கு. அப்படி இருந்துமே அந்த பிளைட் கிளம்பினா கொஞ்ச நேரத்திலேயே ரேடார்ல இருந்து காணாம போயிடுது. இந்த பிளைட் எங்க போச்சு, அது மட்டும் இல்லாம எதனால இந்த பிளைட் காணாம போச்சுன்னு இது வரைக்கும் யாருக்குமே தெரியல. இது வரைக்கும் இந்த பெர்முடா ட்ரையாங்கிள் நடந்த சம்பவங்களை பத்தி பார்த்தோம். இனிமே இந்த பெர்முடா ட்ரையாங்கிள்ல எதனால இந்த மாதிரி மர்மமான சம்பவங்கள் நடக்குதுங்கிறத பத்தி பார்ப்போம். அந்த வகையில இந்த லிஸ்ட்ல நம்ம முதல்ல பார்க்க போற விஷயம் ஏலியன். இதுக்கு முன்னாடி கொலம்பஸோட பயணத்துல அவர் பயணிச்ச பகுதியை ஒரு எரிக்கல்லானது வந்து தாக்குன விஷயத்தை பத்தி பார்த்தோம். இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம்னு பாத்தீங்கன்னா, அந்த தாக்குதலை செஞ்சதே ஏலியன்களோட வேலையா இருக்கும்னு மக்கள் நம்புறாங்க. இந்த ஏலியன்கள் தான் இந்த பகுதியில பயணிச்ச கப்பல் மற்றும் விமானங்களை ஒண்ணு விடாம அழிச்சதா சொல்றாங்க. அடுத்தது ரெண்டாவதா பார்க்க போறது மீத்தேன் வாயு. விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த பெர்முடா ட்ரையாங்கிள் இருக்கிற பகுதியில அதிகப்படியான மீத்தேன் வாயு உற்பத்தி ஆகிறதாவும், அப்படி உருவாகிற இந்த மீத்தேன் வாயுக்கள் தான் இந்த பகுதியில பயணிக்கிற கப்பல்களையும் விமானங்களையும் விபத்துக்குள்ளாகிறதா சொல்றாங்க. ஆனா இந்த சாதாரண மீத்தேன் வாயுக்களால எப்படி அவ்வளோ பெரிய விமானங்களும் கப்பல்களும் விபத்துக்குள்ளாகுதுன்னு இன்னொரு சந்தேகமும் எழுது. இதனால இந்த விஷயமும் இந்த மர்மத்துக்கான ஒரு விளக்கமா இருக்கும்னு ஏற்றுக்கொள்ளப்படல. ஆனா இதுவும் ஒரு காரணமா இருக்கும்னு நம்பப்படுது. அடுத்தது மூணாவதா பார்க்க போறது full mystery of Bermuda triangle. குறிப்பா இந்த பெர்முடா ட்ரையாங்கிளுக்கு கீழே ஒரு நகரம் இருப்பதாகவும் அதிலிருந்து வெளிப்படுற சக்தி தான் இந்த பகுதியில விபத்துகளை ஏற்படுத்துறதாகவும் மக்கள் நம்புறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பெர்முடா ட்ரையாங்கிள் பகுதி இந்த பூமியில இருக்கிற அதிசயமான பிளேசஸ்ல ஒன்னா சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த பகுதியில எந்த நேரத்துல மழை வரும், எந்த நேரத்துல புயல் வரும், எந்த நேரத்துல இடி இடிக்கும்னு யாராலையுமே சொல்ல முடியாது. சுருக்கமா சொல்லணும்னா இந்த பகுதியில இயற்கை தான் நினைச்ச நேரத்துக்கு எந்த மாதிரி ஒரு இயற்கை சீற்றத்தையும் ஏற்படுத்தும். அந்த நேரத்துல மனிதர்கள் கரெக்டா அந்த இடத்துல போய் மாட்டிக்கிறதுனாலதான் இந்த இடம் மர்மமான ஒன்னா சொல்லப்படுதுன்னு இன்னும் சில மக்கள் நம்புறாங்க. ஆனா எரிக்கல் வந்து விழுகிறதும் தூரத்துல எரிப்பந்துகள் தெரியறதும் இயற்கையோட சாதாரண விஷயமானு நீங்க கேட்டீங்கன்னா அதற்கான விளக்கத்தை இப்ப பார்க்கலாம். கொலம்பஸ் பயணிச்ச மாசம் செப்டம்பர் மாசம்ங்கிறதுனால அந்த நேரத்துல எரிக்கற்கள் விழுகிறது சாதாரண ஒரு விஷயமா சொல்லப்படுது. கடல்ல தீப்பந்துகள் தெரிஞ்சதுக்கு காரணம் தூரத்துல இருக்கிற தீவுகள்ல பழங்குடியின மக்கள் நெருப்பு மூட்டினதுனாலதான் அது அவங்களுக்கு நெருப்பு பந்து மாதிரி தெரிஞ்சதா சொல்றாங்க. கூடவே பிளைட் 19 விபத்துக்கு காரணம் அதை வழிநடத்திட்டு போயிட்டு இருந்த பைலட் குடிபோதையில இருந்ததாகவும் அதே குடிபோதையில மற்ற பைலட்ஸையும் தவறான முறையில வழிநடத்தினதாகவும் இதனால விமானங்கள் திசை தெரியாம விபத்துக்குள்ளானதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம பல மக்கள் சென்ற கப்பல் விபத்துக்குள்ளான கதையில அந்த கப்பலோட கேப்டனுக்கும் கூட இருந்த ஒருத்தருக்கும் வாக்குவாதம் நடந்ததுனால அந்த கப்பல்ல பிரச்சனை ஏற்பட்டு மக்கள் அந்த மாதிரி கத்திருக்கலாம்னு சொல்றாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு விபத்துக்கும் ஒவ்வொரு விதமான விளக்கங்களை கொடுத்திருக்காங்க ஆராய்ச்சியாளர்கள். இதோட இந்த பெர்முடா ட்ரையாங்கிளோடைய மொத்த மிஸ்டீரியஸான ஸ்டோரியும் முடிவுக்கு வருது. கடைசியா இந்த வீடியோல எந்த பார்ட் உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சதுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. கூடவே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக்கை மட்டும் போட்டுருங்க. அடுத்த தடவை இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல சந்திக்கலாம். பாய்.